திண்டுக்கல் ஜிடிஎன் கலைக்கல்லூரி அருகே வீட்டின் முன்புறம் நின்றிருந்த கார் திடீரென தீப்பற்றி எரிந்தது. திண்டுக்கல் ஜிடிஎன் கலைக்கல்லூரி அருகே உள்ளது மகாத்மா நகர். இங்கே குடியிருந்து வருபவர் முத்தையா மற்றும் அவரது மனைவி மருதாம்பாள். இருவரும் தோட்டக்கலைத்துறையில் பணியாற்றி வருகின்றனர். இன்று காலை முத்தையா தனது காரில் கடைவீதிக்கு சென்றுவிட்டு மீண்டும் வீட்டின் முன்புறமாக காரை நிறுத்தியுள்ளார். காரில் கேஸ் பொருத்தப்பட்டு உள்ளது. திடீரென கார் தீப்பற்றி எரிந்ததால் முத்தையா செய்வதறியாது உடனடியாக அக்கம் பக்கத்தில் உள்ள காரை அணைக்க முயன்றார். உடனடியாக திண்டுக்கல் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் கொடுக்கப்பட்டது. அதன் பேரில் தீயணைப்பு துறையினர் விரைந்து வந்து காரின் தீப்பற்றி எரிந்து கொண்டிருந்த பொழுது தீயை அணைத்தனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. இருந்த பொழுதிலும் கார் முற்றிலும் எரிந்து நாசமானது.